நீங்கள் நல்லது பண்ணனால இந்த Part-2 video உங்ககிட்ட வந்திருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணும். அதை ஏன் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வர்க்கால தான். நிறைய பேர் கண்டுபிடிச்சிங்க. ஸோ உங்களுக்காக எங்களோட 22 கைகளை குப்பி நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நாங்கள் போனது 11 பேர். பெருசு மட்டும் தனியாக ஒரு தெருல இருந்து நடந்து வந்துட்டு இருந்துச்சு. மூஞ்சில அவ்வளோ பிரகாசம், என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. மாப்பிள்ள வர்க்காலாம் நைட்டு தான் நல்லா இருக்கும், வாங்க கயக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில கிளினிக் பிளஸ் போட்டு கழுவி விட்டு கூட்டு போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது எங்க கூட 2 குழந்தைகளும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தையில பெருசு ஒரு ஆள். இதுக்கு தான் நான் முன்னாடியே டிஸ்க்ளைமரும் போட்டேன். என்னதான் கயக்கிங்ல துடுப்பை போட்டு ஆட்டினாலும் மனசுல ஓடுறது பூரா அந்த வர்க்காலோட இரவு காட்சி. போனா எல்லாருமே 20+ தான், ஆனா கொடுக்குற போஸ் எல்லாமே 30+ மாதிரி தான் இருக்கும். அவர் பேர் தான் சாகுல். மாலை பொழுது நெருங்க நெருங்க ரீல்ஸ்ல பார்த்ததுல நேர்ல பார்க்க போறோம் அப்படின்ற சந்தோஷத்தோட நேர ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் அப் ஆகி கிளிஃபுக்கு கிளம்பியாச்சு. கிளிஃபுக்கு போனோன்னு தான் தெரிஞ்சு இங்க வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றத. ரீல்ஸ்ல என்ன பார்த்தோமோ அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ரீல்ஸ்ல பார்த்த மாதிரி இங்கேயே உட்காந்து பார்க்க தான் முடியும் அப்படின்றத புரிய வந்துச்சு. எங்களுக்குள்ள ஒரு டாஸ்க்கு, விலை கம்மியான ஃபுட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கண்டுபிடிச்சோம். 10 ரூபா கல்ல தான் கிடச்சிச்சு. அதையுமே ஸ்டைல உட்காந்து சாப்பிட்டோம். ஒரு 2 மணி நேரம் கிளிஃப்ல ராஜா பகவத் மாதிரி நடந்துட்டு இருந்தோம். கிளிஃபுக்கு ஒரு கும்பிட போட்டு அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு கூரை கடையில உட்காந்து தோசை சாப்பிட்டோம். இப்பதான் ஞாபகம் வந்துச்சு அந்த அன்னைங்க சொன்னது, வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் அப்படின்றது. ஸோ இந்த புனித பயணம் இன்னும் முடியல. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும். ஷார்ட்டாக சொல்றேன். Part-2 video share பண்ணீங்கன்னா Part-3 video உங்க ஃபோனில் வந்துடும்.